ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேலத்தில் ரீசெண்டாக நகர்வலம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் சேலம் மாநகராட்சியும் சேர்ந்து புதுசாக ஒரு ப்ராஜெக்டாக சேலம் ஏற்காடு அடிவாரத்தில் அமைச்சிருக்காங்க. ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளார நாம் உள்ளே போய் நிறையா த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி இங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் நீங்கள் குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. என்ன ரீசன் அப்படின்னா இங்கே அவங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க மக்களே, இது எங்கே இருக்குது, இதுக்கு நம்ம எப்படி போகணும், இங்கே என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இருக்கா, பெரியவங்களுக்குலாம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்ற கம்ப்ளீட் திங் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த இடம் உங்களுக்கு தரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குங்க. உண்மையாலுமே செம்மையாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வந்து கோரிமேடு டு செட்டிசாவடி ரோடுங்க. அப்படியே கோரிமேட்லேருந்து அப்படியே நேராக ஒரு 4 கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உயிரியல் பூங்கா வந்துடும். வாங்க அப்படியே உயிரியல் பூங்கா தாண்டி நம்ம அந்த இடம் எப்படி போகணும்னு நம்ம பார்க்கலாம்.
வாங்க போலாம்.
இதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து ஒன்றுமே இல்லைங்க, காடாக இருந்துச்சுங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கர ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்குது. பயங்கர ஒரு காஸ்ட்லி ஏரியான்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க, நம்ம குரும்பட்டி அந்த ஊருக்கு வந்துட்டோம். நீங்கள் எதாவது வாங்கணும், ஸ்நாக்ஸ் வாங்கணும், தண்ணி அந்த மாதிரி எதாவது வாங்கணும் அப்படின்னா இங்கேயே நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா பூங்காவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும், அங்கேயே நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன ரீசன் அப்படின்னா இங்கேருந்து நேராக அந்த நகர்வனம் போகணும் அப்படின்னா அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி கடைங்கள்லாம் இருக்காது. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான், வனப்பகுதி தான். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த ஜுவாலஜிக்கல் பார்க் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அந்த குரும்பட்டி ஜுவாலஜிக்கல் பார்க் அப்படின்றது இங்கேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் ரேஞ்சு தான். ரெண்டு பக்கமும் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளார நடுவில் ஒரு ரோடு அப்படி தான் உங்களுக்கு இருக்கும். சூப்பராகவே இருக்கும்.
இப்போ இது நீங்க இதுக்குள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நீங்க ஃபாரஸ்ட்ல இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இல்லை தங்கம், இது ஃபாரஸ்ட்டு தான். நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளார தான் போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபாரஸ்ட் தங்கம். இங்கெல்லாம் நிறையா வந்து மான்லாம் இருக்கும். என்னடா தங்கம்,
இருக்கும்.
கொரக்கடையில் உள்ள வந்து ஜூக்குள்ளார வந்து கொரக்கடையெல்லாம் இருக்கு. இங்கே மான் இருக்கும், கரடி இருக்கும், பைசன் இருக்கும், காட்டெருமை இருக்குல்ல, அதெல்லாம் இருக்கும். உயிரியல் பூங்காங்க. இதுதான் குரும்பட்டி உயிரியல் பூங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றின ஒரு தனி வீடியோவே நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனல்லே போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நிறையா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. பூங்காலேருந்து அப்படியே பாருங்கள், உயிரியல் பூங்கா இங்கே இருக்கா, அப்படியே நீங்கள் நேராக போகணும். இது வந்து டேனிஸ்பேட்டை ரோடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த ரோடோட எக்ஸ்பீரியன்ஸே கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது கொஞ்சம் தூரம் போகணுங்க. கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா அந்த இடம் வந்துடும். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா டேனிஸ்பேட்டை அந்த போகிற வழியில் இங்கேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் போனீங்கன்னா ஒரு தடுப்பணை மாதிரி இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, கன்னங்குறிச்சி அந்த கற்பகம் வில்லேஜ் ஃபால்ஸ் மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடுப்பணை மாதிரி இருக்கும். அதுவுமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், டேனிஸ்பேட்டை ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா அந்த நகர்வனம் அப்படின்றோட என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். கொஞ்ச தூரம் உள்ளே போனீங்க அப்படின்னா இதுக்கு நுழைவு கட்டணமாக 10 ரூபாய் வசூலிக்கிறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலாக தாங்க இருக்குது. வாங்க, நம்மளும் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வரோம். உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல. அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தாங்க. குரும்பட்டி பூங்காலேருந்து ஒரு 5 மினிட்ஸில் வந்தீங்க அப்படின்னா இது வந்துடும். வாங்க, உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக போய் பார்க்கலாம். அப்படியே அந்த நகர்வனம் உள்ளே வந்துட்டோம். பின்னாடி பாருங்கள் ஏற்காடு மலை, சரிங்களா? அப்படியே அந்த இயற்கை அந்த இதோட அப்படியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே இருக்கும். இங்கேருந்து உள்ளே அப்படியே நடந்து போகணுமா, ஃபுல்லாக வந்து ஒரு 50 ஹெக்டேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நகர்வலம் அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க அப்படியே நடந்து போகலாம்.
இந்த இடம் எல்லாமே சேவராயன் மலைத்தொடர்கள், அந்த தொடர்களில் இருக்கிற மலைகள் தான் இது எல்லாமே. கிழக்கு மலைத்தொடர்களா அதில் வரும் உங்களுக்கு. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா 50 ஹெக்டேரில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இடம் அமைச்சிருக்காங்க. இங்கே நாம் நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன ஆக்டிவிட்டீஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இருக்குது அப்படின்றத நாம் இங்கே பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். அதுக்கு நிறைய இங்கே இந்த மாதிரி அம்புக்குறிலாம் நல்லா ஃபுல்லாக போட்டிருப்பாங்க.
நடந்து வந்தீங்க அப்படின்னா இந்த ஏரியா வந்துருங்க. பாருங்கள், இந்த ஏரியா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரெக்கிங் ஆக்டிவிட்டி பண்ணுற மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு இது உண்மையாலுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு தரமான இடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உள்ளே வந்தீங்க அப்படின்னா அப்படியே இங்கே ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி. அப்புறம் அப்படியே வந்தீங்க அப்படின்னா இது வந்து செகண்ட் ஆக்டிவிட்டி. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா பாருங்கள், இது வந்து தேர்ட் ஆக்டிவிட்டி. ஓகே, அதுக்கப்புறம் போய்ட்டு இங்கே ரெஸ்ட் எடுத்துடக்கூடாது. அப்புறம் அப்படியே இப்படி வந்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு ஃபோர்த் ஆக்டிவிட்டி. அப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா அப்படியே இங்கே ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது. அப்படியே இங்கே வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த இதில் வந்து அப்படியே நடப்போம். நேராக நடக்கிற மாதிரி அப்படியே இருக்குது. இது பாருங்கள், ஜிக்ஸாகாக நடக்கிற மாதிரி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணுறது இதுதான். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இந்த ஏரியா வந்து நீங்கள் மறந்துடவே மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரிலாம் நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குங்க. நீங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு வந்தீங்கன்னா ஜாலியாக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. ஓகே, வீட்டிலேருந்து என்ன பண்ணுறது, இந்த மாதிரி கூட்டுவாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் ஒரு த்ரில்லாக ஒரு அட்வென்ச்சராக இருக்கும் இல்லைங்களா? ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளார இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க உண்மையாலுமே. அப்படியே நடந்து போங்க, நடந்து போங்க, அப்படியே நடந்து போங்க.
இது கோயில் வேலை.
மட்டும் தான் நடப்போமா, நானும் நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சின்ன குட்டியும் பாருங்க, அவங்களும் ஆக்டிவிட்டி பண்ணிருக்காங்க. ஆக்டிவிட்டி பண்ணுறீங்களா?
ஆமா. கிளைம்பிங் பாக்ஸ் மாதிரி.
அப்படியா? ஆமாடா.
இறங்கட்டுப்பா.
இறங்குங்க போதும். அப்படியே நடக்கணும், கால் கீழே வைக்காம அப்படியே நடக்கணும்.
மாதிரி ஆடி.
ஏய், இதில் ஓடவே செய்யலாம் தங்கம்.
பயமா இருக்குப்பா.
இதெல்லாம் ஒன்றுமே ஆக ஓடுங்க.
நான் ஓட மாட்டேன்.
ஏதோ நம்மளால் புரிஞ்சு ஏதோ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணிட்டு நம்மளும் ஆக்டிவிட்டி பண்ணுன்ற மாதிரி காமிச்சிக்கலாம். நம்மளால் இவ்வளோ தான் பண்ண முடியும். அதெல்லாம் போனால் ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது.
குழந்தைங்களாம் நீங்கள் ஆக்டிவிட்டிலாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தது சைக்கிளிங் பண்ணுற ஆக்டிவிட்டி பாருங்கள். சைக்கிளிங் இந்த வழியில தான் நீங்கள் போகணும். நீங்கள் நார்மலாக போகிற ரோட்டில் அந்த ரோட்வே சைக்கிளிங் மாதிரி இருக்காது. கொஞ்சம் உங்களுக்கு ஃபாரஸ்ட்டுக்குள்ளார த்ரில்லிங்காக அட்வென்ச்சராக போகிற மாதிரி நீங்கள் சைக்கிளிங் போகலாம். உண்மையாலுமே இந்த இடம்லாம் வந்து டோட்டலாகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ஹெக்டேர்ஸுங்க. இங்கேருந்து நீங்கள் போகிறப்ப பயங்கரமாக வியூ பாயிண்ட்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். பாருங்கள், பின்னாடி தெரியுறதா உங்களுக்கு ஏற்காடு. ஸோ அந்த அடிவாரத்தில் தான் நீங்கள் போயிட்டுருப்பீங்க. அதுவும் இப்போலாம் நல்லா மழை பெஞ்சிருக்கு, அதனால் க்ரீனிஷாக இருக்குது. அதுவும் இந்த புல்லுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் நல்லா வளர்ந்து நல்லா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பசுமையாக இருக்குது. ஸோ இங்கே நிறையா வந்து பார்த்தீங்கன்னா செடிலாம் வளர்த்துட்டு இருக்காங்க. நிறையா மூலிகை செடிலாம் வளர்த்துட்டு இருக்கதா சொல்லி சொன்னாங்க. ஃப்யூச்சரில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக இருக்கும். பட் ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடிலாம் நிறையா வளர்ந்துச்சு அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி பசுமை குடில் வந்து போட்டிருக்காங்க. நம்ம நடந்து வரோம், இல்லைன்னா சைக்கிளிங் வரோம், இல்லைன்னா ஜாக்கிங் அந்த மாதிரி நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பசுமை குடிலில் நம்ம வந்து போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம். இல்லை நம்ம ஃபேமிலியோட எல்லாருமே வந்திருக்கோம், நம்ம ஏதாவது ஃபுட் ஐட்டம்ஸ் ஏதாவது கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி பசுமை குடில் வந்து நிறையா இருக்குது. ஸோ இந்த பசுமை குடிலில் நம்ம போய் உக்காந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம சும்மாவாக இருக்க முடியும், சாப்பிட்டுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த மாதிரி நிறையா பர்பஸ்க்கோசரம் இந்த பசுமை குடில் வந்து நிறையா கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பசுமை குடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது உண்மையாலுமே நமக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா எப்படி போகிறீங்க, எப்படி வரீங்க, எப்படி வரணும் அப்படின்றது நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ நீங்கள் போகிற பாதையை வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிகிட்டே போயிடுங்க. இல்லை அப்படின்னா அவங்க அந்த அம்புக்குறி மாதிரி மார்க்கிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே போங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போனாலே எந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸும் வராது. அண்ட் then அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பரும் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் எனக்கு வந்து வழி தெரியல அப்படின்னா நீங்கள் நம்பர் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அவங்களே வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க இப்போதைக்கு. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து இன்னும் பயங்கரமாக டெவலப் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட வியூ பாயிண்ட் வந்து இங்கே நம்ம வந்து அப்படியே ஏற்காடுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆகணும் பார்த்தீங்கன்னா அப்படி வரணும். பட் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயிரியல் பூங்கா பக்கத்துலேயே என்ட்ரன்ஸ் ஆகிற மாதிரி ஃபியூச்சரில் ரெடி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் இதோட டெவலப்மெண்ட் இதை நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டெவலப் பண்ணுறதுக்கு பிளான் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையாலுமே ஒரு தரமான ஒரு பிளேஸாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபியூச்சரில் ஆகும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லைங்க. சேலத்தில் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதில் ஒரு திட்டமாக இது இருக்கும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னா நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு பிளேஸ் தாங்க இந்த நகர்வனம். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க புக்கில் தான் படிச்சிருப்பாங்க. நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லுவேன், நான் குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க இந்த மாதிரி இடத்துக்குலாம். என்ன ரீசன்னா அவங்க ஃபாரஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரக்கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு புக்கில் தான் படிச்சிருப்பாங்க. பட் இந்த மாதிரி ரியலாக போனால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க.
ஸோ இங்கே வந்தீங்கன்னா குழந்தைங்கள விட்டீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு இந்த ஆக்டிவிட்டிலாம் முடிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் கூட்டிகிட்டு வாங்க. அப்படியே வந்துட்டு இந்த ஹட்டில் நம்ம ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்போம்ல, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸோ இல்லை ஃபுட்டோ எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டு குழந்தைகளை அப்படியே விளையாட விட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னா சூப்பராக இருங்க. உண்மையாலுமே ஒரு தரமான ஒரு பிளேஸ் இது. இப்போ தான் ரீசெண்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நிறையா ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே சோலார் ஃபெசிலிட்டி கூட இருக்குதுங்க. ஃபியூச்சரில் I think இது இங்கேருந்து சோலார் மூலயமா உள்ள ஏதாவது லைட்ஸ் அந்த மாதிரி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கோசரம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் ரெடி ஆகும்னு நான் நினைக்கிறேன். இது என்ன யூஸ்ன்னு முன்னாடி வேணால் அவங்கள்ட்ட கேட்டு பார்க்குறேன் நான். அந்த அளவுக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே நகர்வலம் போயிட்டு அப்படியே இங்கே வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற பார்க்கில் அப்படியே கொஞ்ச நேரம் விளையாட விட்டீங்கன்னா குழந்தைங்களாம் ஜாலியாக விளாண்டுருப்பாங்க. என்னடா பார்த்து பார்த்து. ஸோ அப்படியே பார்த்துட்டா கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு நம்ம வீட்டை பார்த்து கிளம்பலாங்க.
Thank you friends, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then மறக்காமல் நம்ம Salem Wonders சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Once again thank you friends, bye bye.